valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நான் சொல்றத தினமும் ஆர்வத்தோடு பார்த்து ஆனந்தப்படுறத என்னால உணர முடியுது. தினம் ஒரு thirukural சிந்தனைங்கிறது உங்க மனசு சுத்தமா இருக்கும். உங்க மனசுல கொஞ்சம் கூட அழுக்கு சேராது. மனசுல அழுக்கு இல்லாம இருக்கிறத பத்தி தான் இன்றைய குறள். குறளை பார்ப்போமா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. அதிகாரம் அறன்வலியுறுத்தல் ஆகும். சரி, பொருள் என்ன என்று பார்க்கலாம். மனத்துக்கண் ஒருவன் தன் மனதில், மாசிலன் ஆதல் குற்றம் இல்லாமல் இருப்பதே, அனைத்தறன் எல்லா வகை அறமும் அதுவே, ஆகுல பிற பிற எல்லாம் அறம் ஆகா, நீர வெறும் ஆரவாரத்தன்மை. சுருக்கமான பொருள் என்ன அப்படின்னா, குற்றம் இல்லாமல் இருப்பதே அறம். மற்றபடி வார்த்தைகள், வேடம், நடிப்பு முதலியன அறம் என்று சொல்ல முடியாது. மாசுன்னா உங்களுக்கு தெரியும், குற்றம். உங்க மனசாட்சியில ஒரு நிமிடம் தொட்டு பாருங்க, மனசுல ஏதாச்சும் மாசு இருக்கா? இல்ல. மாசு இல்லாம இருந்தாலே நீங்க அறத்தின் நாயகன். எல்லா செயல்களுக்கும் அடிப்படை எது? மனசு. அதனால தான் மனச சுத்தமா வச்சிக்கணும். இப்ப யாராச்சும் வந்து உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படியே சொல்லுங்க பார்க்கலான்னு கேட்டா, உங்க மனசுல இருக்கிறத அப்படியே உங்களால தயக்கம் இல்லாம சொல்ல முடியும்னா, தயக்கம் இல்லாம சொல்ல முடியும்னா உங்க மனசு சுத்தமா இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க போட்டிருக்கிற ஆடை சுத்தம் இல்லாம இருந்தா உங்களுக்கே அருவருப்பு வருது இல்லையா? உங்க வீடு அசுத்தமா இருந்தா உடனே என்ன பண்ணுவீங்க? துடப்பத்தை எடுத்து கூட்டுவீங்க இல்லையா? அதே மாதிரி உங்க மனச எப்பவும் சுத்தமாக வச்சுக்குங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், நிம்மதியா இருக்கும். மீண்டும் குறளை பார்க்கலாம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.